கடல் மார்க்கமாக அதிகமாக போதை வஸ்துக்கள் கடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அது அனைவரும் தெரிந்த விடயம். இந்த பாதாள உலக குழுவையே நடாத்துகின்றவர்களையும் அனுரா அரசு அணுகிவிட்டதாக கூறப்படுகிறது. கச்சதீவை தங்களுக்கு தர வேண்டும் என்று ஒரு சாரார் இந்தியாவிலே கூவிக்கொண்டிருப்பதையும், இங்கே ஒரு சாரார் கொடுக்க முடியாது என்று அனுரா அரசு உட்பட கூறிக்கொண்டிருப்பதையும், பிடிபடும் என்று தெரிந்தும் அதிகமான பெரிய அளவிலே போதைப் பொருட்களை கொண்டு வருகிறார்கள் என்றால் ஏதோ ஒரு செட்டிங், ஏதோ ஒரு உடந்தை இல்லாமல் அந்த விமான நிலையத்துக்குள்ளால் அவர்கள் கடத்துவதை நாங்கள் ஏற்க முடியாது. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி அனுரா அரசால், அனுராவால் போதையை ஒழிக்க முடியுமா? இலங்கையிலே இருக்கின்ற போதை வஸ்து வியாபாரிகள், போதையை நுகர்வோர், விற்பனை செய்வோர், கடத்துவோர், அதற்கு ஆதரவு செலுத்துவோர், அதற்கு முதலீடு செய்வோர் என்று பலர் இருக்கிறார்கள் இந்த போதை வியாபாரத்துக்குள். இந்த போதையை ஒழிக்க முடியுமா? அனுராவால் ஒழிக்க முடியுமா? அனுரா அரசால் ஒழிக்க முடியுமா என்று பலருடைய கேள்விகள் இருக்கின்றன. அதை ஒழிக்கலாமா இல்லையா என்பதை நாங்கள் கடைசியில் கூறுகின்றோம். தயவு செய்து அனுரா அரசாங்கத்தால் போதையை ஒழிக்க முடியுமா இல்லையா என்பதை அறிய வேண்டுமா? கடைசி வரை இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை சரி தவறு அல்லது ஒழிக்க முடியாது, ஏன் ஒழிக்க முடியாது, ஒழிக்க முடியும், ஏன் ஒழிக்க முடியும் என்பதை நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். அத்தோடு கூட அடுத்ததாக இலங்கையன் எந்த விடயத்தை தலைப்பாக வைத்து அலச வேண்டும் என்பதையும் உங்களுடைய தலைப்புகளை கூற வேண்டுமாக தயவு செய்து கேட்டுக்கொள்கின்றோம். அத்தோடு கூட நீங்கள் அனுராவுக்கு எதிரானவர்களா அல்லது ஆதரவானவர்களா அல்லது நடுநிலையானவர்களா என்பதை தாண்டி நீங்கள் கீழே குறிப்பிடப்படுகின்ற, பொறிக்கின்ற, நீங்கள் எழுதுகின்ற அந்த விமர்சிக்கின்ற அந்த விமர்சனங்களை தயவு செய்து நாகரீகமான தமிழிலே விமர்சியுங்கள். நீங்க நாகரீகமற்ற தமிழிலே விமர்சிப்பதன் ஊடாக எங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை. மற்ற பார்க்கின்றவர்களுக்கு உங்களை ஒரு அருவருப்பாக தெரியும். நீங்கள் ஃபேக் ஐடியில் வந்து நாகரீகம் இல்லாமல் நீங்கள் எழுதினாலும் கூட உங்களை இந்த டெக்னாலஜி தொழில்நுட்பம் உயர்ந்திருக்கின்ற, தொழில்நுட்பம் உலகை ஆட்டி படைக்கின்ற, ஆட்கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் உங்களை யார் என்று மற்றவர்களுக்கு தெரிய வரும். அதனால் இழிவு உங்களுக்குத்தான். ஆண்டவன் என்றொருவன் இருக்கின்றான், அவன் பார்த்து கொண்டிருக்கின்றான். அது உங்களுக்குத்தான் அந்த பாவமும் அல்லது உங்களுக்குத்தான் அந்த மரியாதை, இழிவான பெயரும். ஓகே, நாங்கள் அடுத்து அதாவது நாங்கள் இந்த அலசலுக்குள் வருவோம். அதாவது அனுரா அரசாங்கம் இப்பொழுது ஒரு தேன்கூட்டை குலை தட்டி விட்டது போல போதைப்பொருள் வியாபாரிகள் ஓட ஓட துரத்தி உள்நாட்டிலேயும் வெளிநாட்டிலேயும் கைது செய்து கொண்டு வருகிறது. பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த போதை ஒழிப்பு குழு பாதாள உலக குழுதான் அதனுடைய ஆணிவேர் என்று களையப்பட்டிருக்கிறது, களைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பாதாள உலக குழுவையே நடாத்துகின்றவர்களையும் அனுரா அரசு அணுகிவிட்டதாக கூறப்படுகிறது. சரி, இந்த போதை ஒழிப்பு குழு, அந்த போதை ஒழிப்பு, அதாவது போதையை விற்கின்றவர்கள், நுகர்வோர், இதற்கு தொடர்பான இருக்கின்றவர்களை அனுரா அரசால் அழிக்க முடியுமா அல்லது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியுமா என்றால் முயற்சிக்கிறது. நிச்சயமாக அனுரா அரசால் முடியும் என்று இதுவரை காலமும் அவர்கள் ஆரம்பித்த அந்த ஆட்சியிலே இருந்து இதுவரை காலமும் அந்த போதை ஒழிப்பிற்காக அவர்கள் செய்த தியாகங்கள், செய்த அந்த சாதனைகளிலே பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக அவர்கள் ஒரு போதையில்லாத இலங்கையாக ஆக்குகின்ற வாசனை வீசிக்கொண்டிருக்கிறது, பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. தூரப்பார்வையிலே நாங்கள் நடந்து வந்த பாதையிலேயும் நடந்து கொண்டிருக்கின்ற சம்பவங்களையும் பார்க்கின்ற பொழுது, அவர்களுக்கு இருக்கின்ற ஆதரவை நாங்கள் வைத்து பார்க்கின்ற பொழுதும், அதைவிட அனுரா அரசோடு துணிச்சலான பல அதிகாரிகள் இணைந்து தங்களுடைய உயிரையும் துச்சமாக நினைத்து அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்ற நகர்வுகள், அவர்கள் படைக்கின்ற சாதனைகளை பார்க்கின்ற பொழுது சற்று எங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுகிறது. இருந்தாலும் கூட அனுரா அரசுக்கு ஒரு சவாலாக இந்தியா இருக்கிறது. அதாவது கச்சதீவு பிரச்சனை பெரிய ஒரு சவாலாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கச்சதீவை தங்களுக்கு தர வேண்டும் என்று ஒரு சாரார் இந்தியாவிலே கூவிக்கொண்டிருப்பதையும், இங்கே ஒரு சாரார் கொடுக்க முடியாது என்று அனுரா அரசு உட்பட கூறிக்கொண்டிருப்பதையும், அதே வேளையிலே அந்த மீனவர்கள் பிரச்சனை என்று அந்த போதை வஸ்து கடத்துகின்றவர்கள் அந்த கடல் எல்லைக்குள்ளே வந்து பல போதை வஸ்து வகைகளை, வகை வகையான போதை வஸ்துக்களை, கஞ்சாவோ ஹெரைனோ பல போதை வஸ்துக்களை, ஐஸ் போச, இப்படி பல போதை வஸ்துக்களையும் போதை வஸ்துக்கள் செய்கின்ற மூலதன பொருட்களையும் கடத்தி வந்து கடலுக்கே மாட்டுப்படுவதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதற்கு கடற்படையிலே இருக்கின்ற ஒரு சிலரும் அதற்கு, அதாவது இந்திய கடற்படையாக இருக்கட்டும், இலங்கை கடற்படையாக இருக்கட்டும், மீனவ தாதாக்களாக இருக்கட்டும், சமாட்டிகளாக இருக்கட்டும், மீனவர்களாக இருக்கட்டும், இவர்களும் ஒரு சிலர் உடந்தையாக இருப்பதாக ஒரு சிலர் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இங்கே ஒரு சவால் இருக்கிறது. கடல் மார்க்கமாக அதிகமாக போதை வஸ்துக்கள் கடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன, அது அனைவரும் தெரிந்த விடயம். இருந்தாலும் கூட அதனை கட்டுப்படுத்துவதற்கு இலங்கை பாதுகாப்பு படையும் கடற்படையும் இந்திய கடற்படையும் இணைந்து அவர்கள் ஒரு அமைப்பை உருவாக்கி அதனூடாக கட்டுப்படுத்த முனைந்தாலே தவிர, இல்லையேல் அந்த கடலால் கடத்தப்படுகின்ற அந்த போதை வஸ்தை, கடத்தப்படுகின்ற போதை வஸ்தத்தை போதை கடத்துகின்றவர்களை தடுப்பது மிக மிக கடினமாக இருக்கும். இதற்கு அனுரா அரசு அடுத்த நடவடிக்கையாக இலங்கை இந்தியாவிலே ஒரு ஒப்பந்தத்தை செய்து அவர்கள் சேர்ந்து ரோந்து செய்து ஏதோ ஒரு வகையிலே அவர்கள் அதற்கு முனைய வேண்டும். அத்தோடு கூட விமான நிலையத்திலே கூட பல போதை வஸ்து பொட்டலங்கள், பொதிகள் அகப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அப்பொழுது அப்படி நாங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த விமான நிலையத்திலே இருக்கின்றவர்களும் லஞ்சம் இப்பொழுதும் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். லஞ்சத்தை வாங்கி கொண்டு அந்த போதை வஸ்தை கடத்துவதற்கு உடந்தையாக இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் ஊகித்து காணக்கூடியதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. காரணம், கடத்தப்படுகின்ற அந்த போதை வஸ்துக்கள் நிச்சயமாக கொண்டு வருகின்ற பொழுது பிடிபடும் என்று தெரிந்தும் அதிகமான பெரிய அளவிலே போதைப் பொருட்களை கொண்டு வருகிறார்கள் என்றால் ஏதோ ஒரு செட்டிங், ஏதோ ஒரு உடந்தை இல்லாமல் அந்த விமான நிலையத்துக்குள்ளால் அவர்கள் கடத்துவதை நாங்கள் ஏற்க முடியாது. அந்த வகையிலே நிச்சயமாக அந்த அதிகாரிகளையும் யாரென்று அனுரா அரசு கண்டுபிடித்து மேலும் மேலும் அவர்களை இறுக்கி அவர்களுக்கு உள்ளேயே புலனாய்வு அந்த அதிகாரிகளை நியமித்துத்தான் அதனை துப்பு துலக்கி பிடிக்க வேண்டியிருக்கிறது. அதே வேளையிலே கடல் மார்க்கமாக, அதாவது கப்பலினூடாக பொதிகளினூடாக மறைத்தும் போதை வஸ்துக்களை கடத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த வகையிலே அந்த சுங்க அதிகாரிகளும் ஒரு சிலர் லஞ்சம் இப்பொழுதும் வாங்கி கொண்டிருப்பதை நாங்கள் மறைமுகமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே சுங்க அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, விமான நிலையத்திலே இருக்கின்ற அந்த அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அந்த லஞ்ச ஊழலை நாங்கள் ஒழிக்காமல் நிச்சயமாக அந்த வகையிலேயும் நாங்கள் போதையை ஒழிப்பது மிக மிக கடினமாக இருக்கிறது. அத்தோடு கூட நாங்கள் அந்த நுகர்வோர் பக்கம் பார்க்கின்ற பொழுது பல பாடசாலைகளிலே பல இளைஞர்கள், மாணவர்கள், இந்த மாணவ மாணவிகள் போதைப் பொருளை உபயோகிக்கின்றார்கள், அவர்களே வியாபாரம் செய்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டு போலீசார் மத்தியிலேயும் பொதுமக்கள் மத்தியிலேயும் பாடசாலைகள் மத்தியிலேயும் சுமத்தப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டாக இருக்கிறது. அதை பாடசாலையில இருக்கின்ற அதிபர்களோ ஆசிரியர்களோ பயந்து, காரணம் அந்த மாணவர்களின் பின்னால் போதையை பாவிக்கின்ற அல்லது வியாபாரம் செய்கின்ற மாணவர்களின் பின்னால் அடிதடி கூட்டமாக இருக்கட்டும், பாதாள உலக குழுவாக இருக்கட்டும், அல்லது தாதாக்களாக இருக்கட்டும், அல்லது சில போலீஸ் அதிகாரிகளாக இருக்கட்டும், இவர்கள் உடந்தையாக இருக்கின்றார்கள் என்று தெரிந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவர்கள் தட்டி கேட்காமல் மௌனமாக இருப்பதையும் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த அதிபர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இவர்கள் போதை வஸ்து தங்களுடைய மகனோ மகளோ போதை வஸ்து பாவித்தால் அதனை காட்டிக் கொடுக்க வேண்டும். அவர்களை நன்னடத்தை பள்ளியில் சேர்த்து அவர்களை திருத்த வேண்டும். சமுதாயத்தை திருத்துகின்ற ஒரு அக்கறை இருப்பவர்கள் நிச்சயமாக அதனை செய்ய வேண்டும். அதே வேளையிலே அதிபர்களாக ஆசிரியர்களாக இருப்பவர்களும் நிச்சயமாக முன்வந்து தங்களை காட்டிக்கொள்ளாமலே நம்பிக்கையான ஒரு சில அதிகாரிகளிடத்தில் யார் யார் இந்த போதை வஸ்து குழந்தையாக இருக்கின்றார்கள் என்பதை காட்டிக் கொடுக்க வேண்டும். இல்லை அவர்களுக்கு பயமாக இருந்தால் ஒரு மொட்டை கடதாசியை கூட எழுதி குறிப்பாக பல தொலைபேசி இலக்கங்களை சுத்தமான பல நம்பிக்கையான பல ஊழல் இல்லாத தொலைபேசி ஊழல் இல்லாத அதிகாரிகளுடைய அலுவலகத்தினுடைய தொலைபேசி இலக்கங்கள் பலவாறாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்தந்த மாநிலங்களிலே அந்தந்த இடங்களிலே அவர்கள் அவர்களுக்கு அறிவித்து நிச்சயமாக இதற்கு உதவி புரிய வேண்டும் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கின்றது. அதே வேளையிலே இந்த போதையை ஒழிப்பதற்கு அனுரா அரசு பாடுபட்டு கொண்டிருக்கிறது. நிச்சயமாக அனுரா அரசால் இதை வெற்றி பெற முடியும். அடுத்த கட்டமாக அனுரா அரசு போலீசிலே இருக்கின்ற, புலனாய்வுத்துறையிலே இருக்கின்ற, மற்ற மற்ற படைகளிலே துறைகளிலே இருக்கின்ற, அலுவலகங்களிலே இருக்கின்ற ஒவ்வொருவரையும், அதாவது இந்த போதை ஒழிப்புக்கு தொடர்பாக இருக்கின்ற அவர்களுக்கு உடந்தையாக இருக்கின்றவர்களையும் இனங்கண்டு அவர்களை களைந்து அதிலே அதற்காக நம்பிக்கையான அனுராவிற்கு நம்பிக்கையான அதிகாரிகளை நியமித்து அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்பதுதான் அனுராவினுடைய முக்கியமான செயற்பாடாக இருக்கிறது. நாங்கள் நம்புவோம், நிச்சயமாக அனுரா போகின்ற போக்கிலே மக்களுடைய ஆதரவோடும் அதிகாரிகளுடைய உதவிகளோடும் நிச்சயமாக போதை இல்லாத இலங்கையை அனுரா அரசு ஏற்படுத்தும் என்று நாங்கள் நம்புவோம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.